அவர் மத்திய தலைமையை சேலஞ்ச் பண்ற மாதிரி சில விஷயத்துல நடந்துகிட்டதுனால அவர் மேல ஒரு அதிருப்தியில இருக்கிறதா நான் கேள்விப்படுறேன். இது நிச்சயமா அண்ணாமலைக்கு நல்லதில்லை. தமிழகத்தை சேர்ந்த ஒரு ஓபிசி தலைவரா நாளைக்கு பாஜகவில் ஒரு மிகப்பெரிய தலைவரா வரக்கூடியவர் தான் தலையில தானே ஜேசிபியை வச்சு மண்ணள்ளி போட்டுக்க வேண்டாம். அந்த மாதிரி பாஜக அப்படிங்கிறது தன்னுடைய இந்துத்துவ சித்தாந்தத்தை, தேசியத்தை வலியுறுத்துற ஒரு கட்சியை ஒழிய அதுல இந்த மாதிரி தலைவர்கள், ஏன்னா RSSங்கிற அமைப்பு சார் அந்த நாடு முழுக்க இந்த மாதிரி தலைவர்களை விதைச்சுக்கிட்டே இருக்கும். நீங்க சமீபத்துல மோடியை விட 100 மடங்கு ஒரு சிறப்பான தலைவர் எதிர்காலத்துல அந்த கட்சியில வருவார். இது நம்ம பார்க்க தான் போறோம். பயணத்துல பாத்தீங்கன்னா பாஜக தலைவர்கள் தவிர மாதி தொண்டர்கள் எல்லாருமே பெருவாரியா கலந்துக்கிட்டு ஒரு ஜெல் ஆகிட்டு இருக்கிறப்ப தயவு செய்து திரு அமித்ஷா அவர்கள் இதை பற்றி பேசாமல் தவிர்த்து விட்டு இரண்டு கட்சியும் இணைந்து பயணிக்கக்கூடிய ஒரு சுமூகமான வழியை அவர் வந்து சொல்லணும். விஜய், சீமான் போன்ற புதியவர்கள் வரவால் ஒருவேளை தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுக வெற்றி பெற்றாலும் தனித்து ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு அது எண்ணிக்கையை பெறாது. அப்ப நாங்க கூட்டணி மந்திரி சபையில் இடம் பெறுவோம் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு பேசுறாரா என்னன்னு தெரியல. அதுக்கு திரு எடப்பாடி பழனிசாமி தெளிவா சொல்லிட்டாரு, என் தலைமையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அறுதி பெரும்பான்மை பெற்று தனியாக ஆட்சி அமைக்கும். இப்ப மத்தியில பாத்தீங்கன்னா 2014 19 பாஜக அறுதி பெரும்பான்மை பெற்று கூட சில பேர் அவங்க கூட்டணியில மந்திரி சபையில இடம் கொடுத்தாங்கிறது அது வேறு. இந்த கதை விடுவானுங்களா, அது இல்ல. மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. மத்தியில இவன் சேர்ந்துட்டு கொள்ளையடி போனா மாநிலத்துல ஆனா அவன் கூட்டணியில் இருக்கிற எவனையும் சேர்த்துட்டு கொள்ள பணத்துல பங்கு தர மாட்டானா, அதுக்கு போகல.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மற்றும் வழக்கறிஞர் மரியாதைக்குரிய திரு salem manikandan சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஈ தமிழ் நேயர்களுக்கு உங்களுக்கு எல்லாத்துக்கும் என்னுடைய காலை வணக்கங்க.
சார், திரு அண்ணாமலை அவர்கள் நேற்றைய தினம் பத்திரிகையாளர்கள் வந்து அவர்கிட்ட கேள்விகளை எழுப்புனாங்க. இந்த கூட்டணி ஆட்சிகள் சம்பந்தமான திரு EPS அவர்களுடைய நிலைப்பாடு பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேள்வி எழுப்பும் பொழுது திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு சஸ்பென்ஸ் வைத்து ஒரு பதிலை கூறியிருந்தார். ஆகஸ்ட் மாசத்துல நான் வந்து செய்தியாளர்களை சந்திக்கிறேன், அது வரைக்கும் என்னை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நான் ஆகஸ்ட் மாசத்துல உங்களுக்கு பதில் உரைக்கிறேன் அப்படின்னு அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. பெரிதாக தன்னை ஈடுபடுத்தி கொள்ளாத கட்சி பணிகளுக்கோ அல்லது மற்ற மற்ற பணிகளுக்கோ ஒரு தன்னை வந்து தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்கிய பிறகு அவர் பெரிதாக ஒன்றும் ரியாக்ட் பண்ணல. பட் ஆனா திரு அன்வர் ராஜா அவருடைய ஸ்டேட்மெண்ட்டுக்கு கூட அவர் வந்து கடந்து போயிட்டாரு. பட் ஆனா இப்போ இந்த விவகாரத்துக்கு வந்து ஆகஸ்ட் மாசம் நான் பேசுறேன்னு சொல்றாரு. இன்னும் திரு அண்ணாமலை அவர்களுடைய இன்னும் ஆதரவாளர்களாக கருதப்படக்கூடியவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் முருகன் மாநாட்டுல வந்து ஒரு ஆன்மீக அரசியல்னு சொன்னார் இல்லையா, அந்த ஆன்மீக அரசியலை தான் வந்து திரு அண்ணாமலை அவர்கள் வந்து ஆகஸ்ட் மாசத்துல முழு வீச்சா கொண்டு போவாரு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்ன போய்கிட்டு இருக்கு? திரு அண்ணாமலை அவர்கள் ஆகஸ்ட் மாசம் பிரஸ் மீட் கொடுக்குறாங்களா?
ஆன்மீக அரசியலை கொண்டு வர போறேன்னு சொன்ன சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஆகுனா போய் இமயமலையில குகையில போய் உட்காந்துக்குவாரு. அந்த மாதிரி ஏதாவது குகைக்கு போய் உட்கார்றாரா என்னன்னு எனக்கு தெரியலீங்க. அதாவது அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள் அப்படி இப்படிலாம் நீங்க சொன்னீங்க. நான் பல முறை இதுக்கு விளக்கம் சொல்லிட்டேன். நானும் பாஜகவில் ஒரு 20 ஆண்டுகள் பயணித்தவன் அப்படிங்கிறப்ப அது வந்து கட்சி கொள்கைகளை நம்பக்கூடிய ஒரு கட்சி. தனி மனிதன் அங்க தூக்கி பிடிக்க மாட்டாங்க. வெகு சில பாத்தீங்கன்னா விதி விலக்குகள், வாஜ்பாய், அத்வானி, இன்னைக்கு மோடி அப்படிங்கிறவங்களாம் ஒரு வேல்யூ ஆடடா தான் பார்ப்பாங்களே ஒழிய அது வந்து தன்னுடைய சித்தாந்தங்களை நம்பக்கூடிய கட்சி. அதை தாண்டி வந்து இந்த மாநில கட்சியில தன்னை முன்னிலைப்படுத்திக்கிற மாதிரியான ஒரு கட்சி அல்ல பாஜகங்கிற அந்த அடிப்படை புரிதல் நான் அண்ணாமலைக்கு வந்துச்சா வரலையா அப்படின்னு எனக்கு தெரியலைங்க.
ம்.
அதாவது உங்களுக்கு ஒரே ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இப்ப இன்னைக்கு இருக்கிற மகாராஷ்டிரா முதல்வர் பாத்தீங்க அப்படின்னு பட்னாவிஸ பாத்தீங்கன்னா கேள்வியே இல்லாம ஏற்கனவே முதலமைச்சரா இருந்தவரை போன பீரியட் என்ன பண்ணாங்க, அரசியல் சூழ்நிலை கருதி துணை முதலமைச்சரா போய் உக்காருங்கன்னாரு. மறுகேள்வி கேட்காம துணை முதலமைச்சரா ஸ்டெப் டவுன் ஆகி போய் உக்காந்தாரு. பாஜக மேலிடம் என்ன சொல்லுச்சோ அதை முறையா செஞ்சதுனால திரும்ப வாய்ப்பு வந்தவுடனே ஷிண்டே கிட்ட கூப்பிட்டு பேசி முதலமைச்சர். இதுதான் பாஜகவோட ஸ்டைலு. சோ பாராசூட்ல இறங்கி வந்ததுனால அதிமுக, மன்னிக்கணும், பாராசூட்ல இறங்கி வந்ததுனால அண்ணாமலைக்கு வந்து பாஜகவுடைய சித்தாந்தம் கொள்கை இதுல வந்து இன்னும் அவருக்கு வந்து முழுவதுமா அதை உள்வாங்கிட்டாரா அப்படிங்கிற எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குதுங்க. நான் இப்பயும் நினைக்கிறது அண்ணாமலைக்கு நிச்சயமா ஏதாவது ஒரு மத்தியில ஒரு நல்ல பொறுப்பு கொடுப்பாங்க. அண்ணாமலை வந்து மைல்ஸ் டு கோ, இன்னும் அவர் கடக்க வேண்டிய பாதை நிறைய இருக்குது.
ம்.
ஆனா தமிழகத்துல ஏதோ ஒரு மாநில கட்சியுடைய தலைவர் மாதிரி தன்னை நினைச்சுக்கிட்டு தமிழகம் அப்படின்னா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், எதிர்கட்சி தலைவர் அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை அப்படின்னு தன்னை தானே ஒரு உருவகப்படுத்திக்கிட்டு அந்த பிம்பத்திலேயே வாழ்ந்தார் அப்படின்னா அவருடைய எதிர்காலத்தையும் சொல்றேன், மிகச்சிறந்த எதிர்காலம் இருக்குது அண்ணாமலை அவர்களுக்கு.
ம்.
பாஜகவுல மிகச்சிறந்த எதிர்காலம் இருக்குது. ஆனால் அவர் மத்திய தலைமையை சேலஞ்ச் பண்ற மாதிரி சில விஷயத்துல நடந்துகிட்டதுனால அவர் மேல ஒரு அதிருப்தியில இருக்கிறதா நான் கேள்விப்படுறேன். இது நிச்சயமா அண்ணாமலைக்கு நல்லதில்லை. தமிழகத்தை சேர்ந்த ஒரு ஓபிசி தலைவரா நாளைக்கு பாஜகவில் ஒரு மிகப்பெரிய தலைவரா வரக்கூடியவர் தான் தலையில தானே ஜேசிபியை வச்சு மண்ணள்ளி போட்டுக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு முன்னாள் நண்பர் அப்படிங்கிற முறையில நானும் என்னுடைய ஆதங்கத்தையும் இதை அவர் திருத்திக்கணும் அப்படின்னு ஒரு வேண்டுகோளாகவும் நான் வைக்கிறேங்க.
ம். ம்.
கூட்டணி அப்படிங்கிறது முடிவெடுத்தது அமித்ஷாவும் பழனிசாமியும். உங்க கட்சி தலைமை என்ன முடிவு எடுக்குதோ அதை வந்து சிறமேற்கொண்டு செய்யக்கூடிய ஒரு சேவகன் தான் நீங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்கணும். உங்க கட்சியில இதுக்காகவே ஓடா தேஞ்சு போய் ரோடு ரோடா நடந்து போய் பாஜக அப்படின்னா ஏதோ, அதாவது பிஜேபின்னா வடநாட்டு ஜிலேபின்னு ஒரு காலத்துல சொல்லுவாங்க, அப்படியெல்லாம் இருந்த கட்சிய நான் சொல்ற மாதிரி கிராமம் கிராமமா நடந்து போய் இதுல நான் அந்த கட்சியில இருக்கிறப்ப திரு இலகணேசன், பொன் ராதாகிருஷ்ணன் சேலம் ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து இறங்குனாங்கன்னா கூட்டிட்டு போறதுக்கு யாருக்கையும் டூ வீலர் மிஞ்சி போனா லாம்பி ஸ்கூட்டர் இருக்கும். அந்த ஸ்கூட்டர்ல உட்கார வச்சுட்டு அதுலயே அவங்க பொட்டியும் வச்சுக்கிட்டு ஒருத்தர் ஓட்டிட்டு போய் தான் வீட்டுல இருக்கிற கூரை கொட்டாயில இல்ல ஓட்டு வீட்டுல உட்கார வச்சு காலையில அவங்க சாப்பிடுறது சாப்பிட வச்சு இப்படி எல்லாம் அவங்க கட்சியை வளர்த்துறாங்க.
ம். ம். ம்.
இந்த வரலாறு இந்த இடைப்பட்ட காலத்துல படிச்சு தெரிஞ்சுக்கங்க.
ம்.
மீண்டும் உங்களுக்கு ஒரு வளமான எதிர்காலம் இருக்குது. அதை நீங்களே எலக்ட்ரானிக் ஜேசிபி வச்சு தலையில மண்ணள்ளி போட்டுக்காதீங்க அண்ணாமலை ஜி அப்படிங்கறத என்னுடைய வேண்டுகோள். வாங்க அடுத்த விஷயத்துக்கு.
இப்ப திரு salem manikandan அவர்கள் பேசும்பொழுது, பாஜகவிலே தனிநபர் துதி கிடையாது. எக்ஸம்ஷனலாக வேல்யூ அடிஷனாக வந்து நம்ம திரு மோடி அவர்கள், திரு அத்வானி, திரு வாஜ்பாய் இவர்கள் எல்லாம் வந்து ஒரு ஐகானாக இருந்தார்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் திரு salem manikandan அவர்கள் வந்து தொடர்ச்சியாக வைக்கக்கூடிய முழக்கம் என்பது ஸ்டேட்டுக்கு எடப்பாடி, நாட்டுக்கு மோடின்னு நீங்க சொல்றீங்க. இப்போ அந்த அதிமுகவினுடைய ஆதரவாளராக இருக்கக்கூடிய நீங்கள் அதிமுகவுல வந்து ஒரு தனிநபர் துதி தான் பாடப்படுகிறது. உங்க தனிநபரை முன்னிறுத்தி தானே அவங்க வந்து தேர்தல் பிரச்சாரங்களையும் சரி, அவங்க வந்து முன்னெடுக்கிறாங்க.
செம்மையான ஒரு யாக்கர் போட்டீங்களே, எப்படி இது ஆடுறதுன்னே தெரியல. அப்படிலாம் நான் யோசிக்க மாட்டேன். அதிமுகவுடைய ஆதரவாளங்கிற அடிப்படையில அதிமுக ஒரு கல்ட், ஒரு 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 உருவகப்படுத்தி அவங்கள தலைமையில வச்சு கொண்டாடுற கட்சி. ஆரம்பிச்ச புரட்சி தலைவராகட்டும், அதுக்கு பின்னாடி வந்த புரட்சி தலைவி ஆகட்டும், அவங்கள ஒரு கடவுளுக்கு நிகராக கொண்டு போய் வச்சு ஒரு கல்ட் அந்த இது உள்ள கட்சி அப்படிங்கிறத யாருமே மறுக்க மாட்டாங்க. அதே நிலைமைதான் அந்த கட்சியில இன்னைக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வர்றப்ப. பட் பாஜக, நான் கம்யூனிஸ்ட் இதுல சேர்த்துக்கிறேன், கம்யூனிஸ்ட் பாஜக போன்ற கட்சிகள் தங்களுடைய சித்தாந்தத்தை தான் முன்னாடி தூக்கி பிடிச்சு நிற்பாங்க.
ம்.
ஒரு ஜோதிபாஸ் அவங்களுக்கு கிடைச்சா அந்த ஜோதிபாஸ் ஒரு வேல்யூ ஆடட் அவங்களுக்கு அவ்வளவுதான், ஒரு கூடுதல் பலம். ஒரு பினராயி சேட்டன் கிடைச்சா அவங்களுக்கு ஒரு கூடுதல் பலம். ஆனா பினராயி சேட்டன் மட்டுமே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அல்ல. நீங்க ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி மோடி யாருன்னு தெரியுமா?
ம்.
95ல அவர் யாருன்னே அறியப்படாத காலத்துல நான் அவரோட ஒரு கேம்ப்ல நான் ஒன்னா அவரோட 10 நாட்கள் நான் ஒன்னா கூட இருந்திருந்தேன். அப்ப அவருக்கு யாருக்குமே தெரியாது, அன்னைக்கு மோடிங்கிறவரே தெரியாது. அந்த மாதிரி பாஜக அப்படிங்கிறது தன்னுடைய ஹிந்துத்துவ சித்தாந்தத்தை, தேசியத்தை வலியுறுத்துற ஒரு கட்சியை ஒழிய அதுல இந்த மாதிரி தலைவர்கள், ஏன்னா RSSங்கிற அமைப்பு சார் அந்த நாடு முழுக்க இந்த மாதிரி தலைவர்களை விதைச்சுக்கிட்டே இருக்கும்.
ம்.
நீங்க சமீபத்துல மரியாதைக்குரிய நண்பர் ரங்கராஜ் பாண்டே அவர்களுடைய பேட்டியை பார்த்து அவர் சொன்ன மாதிரி தொடர்ந்து அவங்க விதைச்சுக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
அதுல நல்ல நல்ல தலைவர்கள் உருவாவாங்க.
ம்.
மோடியை விட 100 மடங்கு ஒரு சிறப்பான தலைவர் எதிர்காலத்துல அந்த கட்சியில வருவார், இது நம்ம பார்க்க தான் போறோம் அப்படிங்கிற அடிப்படையில ரெண்டாவது ஒரு விஷயம், நான் ஏன் திரு வாஜ்பாய் அவர்களையும் மரியாதைக்குரிய அத்வானி அவர்களையும் நான் மோடியும் சொல்றேன்னா, அவங்க காலகாலமா தன்னுடைய பாலகாலம் தொட்டு சிறு வயதிலிருந்து RSS இயக்கத்திற்காகவும் கட்சிக்காகவும் உழைத்து நம்ம காலத்துல இந்த கட்சி ஆட்சிக்கு வருமா, இதெல்லாம் நம்ம கண்ணுல பார்ப்போமா அப்படின்னு நினைச்சு கூட பார்க்க முடியாத காலத்துல தன்னுடைய 74வது வயதில் இந்திய பிரதமரான திரு அடல் பிகாரி வாஜ்பாய், வாழும் மகாத்மா என்று மக்களால் பாராட்டக்கூடிய அடல் பிகாரி வாஜ்பாய் முதல் முறை பிரதமரானப்ப 74 வயது அவருக்கு.
ம்.
அதை புரிஞ்சுங்க. நான் அப்படியே வயசு லைட்டா அங்க கொண்டு வரேன்னா புரியுறவங்களுக்கு சில RSS தலைவர்களுக்கு புரிஞ்சுக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி அண்ணாமலைக்கு அந்த மாதிரி ஒரு அரசியல் பின்புலம் இல்லை, உழைப்பு கிடையாதுங்க. பட் ஒரு நல்ல தலைவரா வருவார் அப்படின்னு திரு BL Santhosh அவர்களால் கண்டுபிடிக்கப்பட்டு இறக்குமதி செய்யப்பட்ட தலைவர்.
ம்.
சில ஆளுமைகள் இருக்குது, ஆளுமைகளை தாண்டி நிறைய வந்து ஒரு போலியா கட்டமைக்கிறதெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு தன்னை கல்டிவேட் பண்ணிக்கிட்டாருன்னா நிச்சயமா அடுத்த ஒரு 15 ஆண்டுகளில் அண்ணாமலை OBC இந்த பிரிவை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய தலைவராக, ஏன்னா நான் சொல்றதுக்கு முன்னாடி குறிப்பிட்ட மகாராஷ்டிரா சொல்லுங்க.
ம். ம். சார் இப்போ ம். சார் இப்போ நீங்க குறிப்பிட்டிருந்தீங்க இல்லையா? கடந்த கால வரலாற்றோடு. அதாவது பாரதிய ஜனதாவுல கடந்த காலத்துல முன்னாள் தலைவர்கள், பாரத முன்னாள் பிரதமர் திரு வாஜ்பாய் அவர்கள் காங்கிரஸ் அல்லாத ஒரு ஆட்சியை கச்சிதமாக 5 ஆண்டுகள் டெர்ம் வந்து பினிஷ் பண்ணாரு. அ அத்வானி அவர்கள் ரத யாத்திரை சென்றாரு. அதன் மூலியமாக வந்து ஒரு RSSக்கும் சரி, பாஜகவிற்கும் சரி, நாடு முழுக்க ஒரு எழுச்சி பெறுவதற்கு அவர் தான் ஒரு வித்திட்டாரு. அதே போல திரு வாஜ்பாய் அவர்களும் வந்து நல்ல சிறப்பான முறையில் ஆட்சி செஞ்சாருலாம் நீங்க கூறியிருந்தீங்க. அப்போ அந்த கடந்த காலத்துல அந்த தலைவர்கள் எல்லாம் அவ்வளவு ஃபுல் ஃபிளெட்ஜா இருந்தாங்க. அவங்க ஒரு அடிநாதத்தை வந்து போட்டாங்க. அதனுடைய விளைவாகத்தானே சார் திரு நரேந்திர மோடி அவர்கள் இப்போது வரைக்கும் அவர் வந்து ஆட்சியில இருந்து இறக்க முடியல. அவர் வந்து ஒரு ஒரு ஸ்ட்ராங் லீடரா ஒரு ரெஸ்பெக்டபிள் பொசிஷன்ல இன்ன வரைக்கும் அவர் டாப்ல இருக்காரு அப்படின்னா, கடந்த காலத்துல அந்த பெரிய பெரிய தலைவர்கள் வந்து அவங்களுடைய எஃபோர்ட். சோ அது போல நீங்க சொன்னது போல தமிழ்நாட்டுல இல கணேசன் போன்றவர்கள், பொன் ராதாகிருஷ்ணன் போன்றவர்கள் அவங்களுடைய எஃபோர்ட் நிச்சயமாக இருக்கும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி திரு அண்ணாமலை அவர்கள் கடந்த தேர்தலில் வந்து ப்ரூவ் பண்ணிட்டார்ல. பெரிய ஒரு நல்ல ஒரு ரெஸ்பெக்டபிள் பொசிஷனுக்கு கொண்டு வந்துட்டாரு பிஜேபி தமிழ்நாட்டுக்கு. அதுக்கப்புறம் அவருடைய தலைமையில இன்னும் ஒருவேளை மத்திய தலைமை அவருக்கு ஒரு கொடுத்திருந்தா, வாய்ப்பு கொடுத்திருந்தால் இன்னும் அவர் சிறப்பா செயல்பட்டிருப்பார்ல. அவர் நீங்க உதாசீனப்படுத்திட்டு போயிட முடியாதுல்ல.
இது நீங்க மரியாதைக்குரிய JP Nadda கிட்டையும் திரு அமித்ஷா கிட்டையும் தான் அந்த கேள்வியை நான் கேட்கணும். பட் வேணா அதுல என்னோட பார்வையை சொல்லலாம்.
ம்.
அதாவதுங்க, தமிழகத்தில் என்னுடைய விருப்பம் பாத்தீங்கன்னா எப்படி நாட்டுக்கு மோடி, ஸ்டேட்டுக்கு எடப்பாடி, நாடு நல்லா இருக்கணும்னா மோடி சாமி வேணும், தமிழ் நாடு நல்லா இருக்கணும்னா பழனிசாமி வேணும்னு நான் அடிக்கடி சொல்றேன்.
ம். ம்.
அந்த அடிப்படையில நான் ஒண்ணு சொல்றேங்க, தமிழகத்துல வந்து அதிமுக, அதாவது தேசியத்தில் நம்பிக்கை உள்ள தேசியத்தை உள்ளடக்கிய ஒரு திராவிட கட்சி, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு தேசியத்தை தான் பேர்ல வச்சிருக்கிற அதிமுக,
ம்.
ம்.
அதற்கு மாற்று ஒரு தேசிய சிந்தனை உடைய பாஜக, இது ரெண்டும் தான் தமிழக அரசியல் களத்துல வரணும்னு நான் விரும்புறேன்.
ம்.
திமுகங்கிறது எப்படி 67ல
சார், திரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அந்த பெயர் வருவதற்கான காரணம் நிச்சயமாக திரு salem manikandan அவர்கள் ஒரு மூத்த அரசியல் விமர்சகர். அவருக்கு நிச்சயமாக தெரிந்திருக்கும் எமர்ஜென்சி காலகட்டத்தில எதற்காக திரு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வந்தார் என்று. அப்ப அது மட்டுமே போதுமா? தேசிய சிந்தனை வந்துருமா அஇஅதிமுகவிற்கு? தேசிய கட்சிகளுடைய அந்த கண்ணோட்டத்திற்கும் அதிமுகங்கிற அந்த மாநில கட்சியினுடைய அந்த அவங்களுடைய கண்ணோட்டத்துக்கும் எவ்வளவு வித்தியாசங்கள் இருக்கிறது. அவங்க மாநில சுயாட்சின்னு பேசக்கூடியவங்க. இன்னும் சொல்லப்போனா எத்தனையோ தேசிய அளவுல இருக்கக்கூடிய திட்டங்களை வந்து முற்றிலுமாக நேர் எதிரான ஸ்டாண்ட்ல வந்து அதிமுக இருக்கு. நீங்க அப்போ இந்த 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 காம்பினேஷன் முதல்ல சரியா சார்? ஸ்டேட்டுக்கு எடப்பாடி, நாட்டுக்கு மோடிங்கிற காம்பினேஷனே வந்து அது ஒரு ஜெல்லாகாத காம்பினேஷன் சொல்றாங்களே. நீங்க தான் அது வந்து முழக்கத்தை முன்வைக்கிறீங்க.
கருவாட்டு சாம்பார் மாதிரி இருக்குதா?
Yes, exactly.
அருமையா. ஆமா, என் காலத்துல கிரிக்கெட் ஆடின கபில் தேவோட நான் அதிதீவிரமான ஃபேனு. கபில் தேவ் எப்படி ஒரு யார்கர் போடுவாரோ அந்த மாதிரி மறுபடியும் ஒரு யார்கர் போட்டு என்ன நிலக்குலைய வச்சுட்டீங்க. ஒரு விஷயம் சொல்றேங்க, அதாவது ஏதோ இந்திரா காந்தி அவர்கள் எமர்ஜென்சி எப்ப வந்து மாநில கட்சிகள் எல்லாம் தடை பண்ண போறாங்க அப்படிங்கிறதுக்காக பயந்துகிட்டு திரு எம்ஜிஆர் அவர்கள் அனைத்து இந்திய அப்படின்னு பேரை சேர்த்தினாருன்னு போற போக்குல திமுகவோட இந்த சொம்படிக்கிற 200 ரூபா ஊப்பிங்க சொல்றதை கேட்டுட்டு நீங்களும் சொல்றீங்க. ஒரு வாதத்துக்காக வச்சுக்கிறேன், என்னால இதான முக்கியமான பாயிண்ட், என்ன ஒரு நிமிஷம் குறுக்கிடாம கேள்வி, ஒரு வாதத்துக்காக அதை ஏத்துக்கிறேன்.
சரி. ம். ம், ம்.
அதாவது திமுகவிலிருந்து முதுகில் குத்தப்பட்டு தம்பி வா தலைமை ஏற்கவான்னு நெடுஞ்செழியன் வர இருந்த இடத்த திரு எம்ஜி ராமச்சந்திரனுடைய துணையோடு அவருக்கே தெரியாம எம்ஜிஆரை ஏமாத்தி அந்த சீட்டை கபலீகரம் பண்ணி முதலமைச்சரும் திமுக தலைவரான கருணாநிதி பின்னால் எம்ஜிஆரை ஓங்கி முதுகுல குத்தி வெளியேற்றப்பட்ட போது அனைத்திந்திய அண்ணா அன்னைக்கு வேற அதிமுக தான். அதிமுக கட்சி ஆரம்பிக்கிறப்ப சொன்ன முதல் வாசகம், என்னுடைய அரசியல் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணா அவர்கள், என்னுடைய வழிகாட்டி காமராஜர்னு சொன்னார். முதல் பாயிண்ட். அவர் ஒரு தேசிய பார்வையுடைய ஒரு திராவிட கட்சியை தோற்றுவித்தவர்ங்கிறதுக்கு உங்களுக்கு கொடுக்குற நான் முதல் சான்று வந்து என்னுடைய அரசியல் தலைவர் அண்ணா அவர்கள் என்னுடைய வழிகாட்டி காமராஜ் அப்படின்னு சொன்னார்.
ம். ம்.
ரெண்டாவது விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்ணா திமுக அம்மா காலத்திலயோ புரட்சி தலைவர் காலத்திலயோ ஆட்டுக்கு தாடி எதுக்கு நாட்டுக்கு கவர்னர் எதுக்குன்னு என்னைக்காவது கேட்டிருக்குதா?
ம்.
திராவிட நாடு அப்படின்னு என்னைக்காவது பிரிவினைவாதம் நான் முடிச்சிடறேன் இருங்க
கேட்கல. அப்படி கேட்கல சார். ஆனா சென்னாரெட்டி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் எப்படி ட்ரீட் பண்ணாருன்னு நாட்டு மக்களுக்கு நல்லா தெரியும்.
சார். அது தனிப்பட்ட ரெண்டு பேர்த்துக்கும் சென்னா அது தவறு சார்.
ஓ! தனிப்பட்ட பிரச்சனையா?
ஆனஸ்டா சொல்றேன். ஒரு கவர்னர் நாங்க பாருங்க இந்த வேஷம் போட்டுக்கிட்டு இந்த 200 ரூபா வாங்கிட்டு வேற முகமூடி போட்டுக்கிட்டு பேசுவானுங்க பாருங்க. நான் அந்த மாதிரி ஆள்கள் அது நிச்சயமா அம்மாவுடைய ஆரம்ப கால அரசியல் ஒரு உயர்ந்த பதவி, ஒரு கான்ஸ்டிடியூஷன் அத்தாரிட்டி கிட்ட தேவையில்லாம அவங்க மோதினாங்க.
ம். ம்.
அதே சமயத்துல கவர்னர் பாத்திமா பீவிக்கு அவங்க எவ்வளவு மரியாதை எல்லாம் கொடுத்தாங்க. அது அம்மா நிச்சயமா அம்மா காலத்தில் நடந்த ஒரு அது மறக்கப்பட வேண்டிய சம்பவம். கவர்னரை எதிர்த்து என்னைக்கும் பேசினதில்ல, இந்த நாட்டோட அரசியலமைப்புக்கு எதிராக பேசினதில்ல. மொழியை ஒரு ஆயுதமா பயன்படுத்தி, இனத்தை ஒரு ஆயுதமா பயன்படுத்தி இங்க வெறியேத்தி ஓட்டு வாங்குற அந்த கேவலமான அரசியல் ஒருபோதும் செய்ததில்லை.
ம். சட்டசபையிலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மொழிக் கொள்கையிலே இரு குழல் துப்பாக்கி என்று கூறியதை திரு salem manikandan அவர்கள் மறந்து விட்டாரா என்கிற கேள்வியும் இருக்கு.
தேசிய மொழி கொள்கை என்பது வேறு, தேசிய சிந்தனை என்பது வேறு. தேசியத்திற்கு எதிராக
இருமொழி கொள்கை தானே சார் இவங்களும் சொல்றாங்க.
சார், நான் திருப்பி நான் சொல்ல வர்ற பாயிண்ட் புரிஞ்சுக்க. தேசிய சிந்தனை என்பது வேறு, என் மாநிலத்துல 2 மொழி தான் இருக்கணும்னு சொல்றது வேறு. நான் உங்ககிட்ட எதிர்கேள்வி என்ன கேட்கிறேன் அப்படின்னா, புரட்சி தலைவர் எம்ஜிஆரோ புரட்சி தலைவி அம்மா அவர்களோ எந்த காலத்திலேயாவது தேசியத்திற்கு எதிராக, இந்திய தேசத்திற்கு எதிராக தேவை ஏற்பட்டால் நாங்கள் பிரிந்து போவோம், திராவிட நாடு அப்படின்னு ஏதாவது பேசியிருக்காங்களா?
ம்.
கடவுளை நிந்தனை, இந்து மத கடவுள்களை வந்து கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி ஏதாவது பேசியிருக்காங்களா? நான் கேட்கிற கேள்வி அதுதான்.
ம்.
மொழி கொள்கைங்கிறது தனிப்பட்ட கொள்கை, அதுல அவங்க விட்டு கொடுக்கலையே.
ம்.
தமிழ்நாட்டுக்கு இருமொழி கொள்கை தான் அப்படின்னு அவங்க கொள்கை எந்த காலத்திலையும் விட்டு கொடுக்கல.
ம்.
எந்த சூழ்நிலையிலையும் வைகோபால் சாமி திமுக இருந்தப்ப பிரிவினை எப்படி பேசினாரோ, ஆராசா இன்னைக்கு வரைக்கும் எப்படி பிரிவினை பேசிட்டு இருக்கானோ, அந்த மாதிரி ஒரு காலத்திலையும் அதிமுகவுடைய எந்த இரண்டாம் கட்ட தலைவர்களும் பேசினதில்லை.
ம்.
ஒவ்வொரு போர் வந்தப்பையும் எவ்வளவு வாரி கொடுத்தார் புரட்சி தலைவர் அப்படிங்கிறது தெரியும். தன்னை முதலில் ஒரு இந்தியனாக நினைத்தார், பின்பு தமிழனாக நினைத்தார். அதுதான் புரட்சி தலைவருடைய அடையாளம். அதே சமயத்துல தேசியத்துல இருக்கிறங்கிறதுக்காக தமிழன், தமிழ்நாடு, தமிழ்நாட்டுடைய அந்த உரிமை அப்படிங்கறது எந்த விதத்திலையும் அவர் விட்டு கொடுத்தவர்ல. இதுதான் இதை வச்சு நாடகம் ஆடி வைத்த காப்பாத்தின திமுகவிற்கும் உண்மையா நாட்டுக்கு உழைத்த அதிமுக தலைவருக்கும் உள்ள வித்தியாசம்.
ம்.
வேற என்ன உதாரணம் உங்களுக்கு வேணும் சொல்லுங்க.
இல்ல சார். அதாவது அண்ணா திமுக, அண்ணா பேரறிஞர் அண்ணா 1962 திராவிட நாடு கோரிக்கையில் நாங்கள் கைவிடுகிறோம் சீனா போரின் போது கூறினார். அதன் பிறகு என்ன கூறினார்? அந்த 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 வைக்கக்கூடிய அந்த கோரிக்கைக்கு இன்னும் வெயிட்டேஜ் இருக்கு.
அதற்கான காரணிகள் அப்படியே தான் இருக்கின்றன.
போகல. அந்த காரணம் போகலன்னு சொல்லி அந்த அண்ணா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த அண்ணாவே கூறிய ஒரு விவகாரம். அதையும் நான் வந்து நினைவூட்டிக்க விரும்புறேன். குறிப்பாக இப்போ நீங்க சொல்வது போல சார், இப்போ அந்த அதிமுக தேசிய பார்வையோடு தான் அவங்க இருக்கிறாங்க. அவங்க வந்து ஆன்டி ஹிந்து கிடையாது. அவங்க வந்து தேசிய கண்ணோட்டம் தான் இருக்காங்க. அதனால தான் நான் வந்து ஸ்டேட்டுக்கு எடப்பாடி, நாட்டுக்கு மோடி அப்படின்ட்டு நீங்க சொல்றீங்க. இப்போ அமித்ஷா அவர்களுடைய இந்த சமீபத்திய ஒரு பிரஸ் மீட் தொடர்ந்து அடுத்தடுத்து 4 இன்டர்வியூஸ் வந்து தனியார் நாளிதழ்களுக்கு வந்து அவங்க கொடுத்திருக்கிறாங்க. அவங்க கூட்டணி ஆட்சி அப்படின்னு அவங்க வந்து ஒரு முழக்கத்தை வைக்கிறாங்க. திரு எடப்பாடியார் அவர்கள்ட்ட கேட்கும் பொழுது அவர் தனித்துவமான ஒரு தெளிவுபடுத்துகிறார். அதிமுக தான் தனித்த ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லி அவர் தெளிவுபடுத்துறாரு. இது வந்து ஒரு முரண்பாடை ஏற்படுத்தாதா? ஏற்கனவே இது வந்து ஜெல்லாகாத கூட்டணி, இது வந்து எலித்தவள நட்பு அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் உங்கள் மீது விமர்சனம் வைக்கிறாங்க. இன்னும் இன்னும் பல கட்சிகள் வந்து எங்க கூட கூட்டணி சேருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில, இப்படிப்பட்ட ஒரு சலசலப்பு இந்த இரு மேஜர் பார்ட்னர்ஸ் மத்தியிலேயே இப்படி ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற பொழுது, மக்கள் மத்தியில இது ஒரு சலிப்பை ஏற்படுத்திராதா?
எங்க மெயின் பூனைக்குட்டின்னு எட்டி பார்க்கலையேன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன், வந்துருச்சு. இந்த பதிலுக்கு வரத்துக்கு முன்னாடி இந்த ஒரே ஒரு பதில் சொல்லிடுறேன். புரட்சி தலைவர் வந்து ஒரு வெளிப்படையா மூகாம்பிகை பக்தரா இருந்தாரு, அந்த கோயிலுக்கு போயிட்டு இருந்தாரு. இந்து மதத்தின் மேல் மிகப்பெரிய பற்றுதல் இருந்தப்பையும் மண்டைக்காடு கலவரம் வந்தப்ப ஹிந்து முன்னணியை வெளிப்படையாக கண்டித்தார் அப்படிங்கறத நீங்க மறந்துடக்கூடாது.
ம். எஸ்.
ஒரு மிக பக்திமானா வாழ்ந்த அம்மா அவர்கள் ஒரு பிரச்சனையில குற்றவாளி அப்படின்னு ஒரு இது வர்றப்ப வேற வழி இல்லாம சங்கராச்சாரியார் அவர்களையே கைது பண்ண உத்தரவு போட்டாங்க அப்படிங்கிறதையும் மறந்துடக்கூடாது. ஹிந்துக்கள் வந்து தங்களுடைய மத நம்பிக்கைக்காக ஆடு கோழியை பலியிடக்கூடாதுன்னு ஒரு சட்டம் கொண்டு வந்து, ஆனா அதனால இந்துக்கள் பாதிக்கப்படுறாங்க, மதமாற்ற சட்டம் கொண்டு வந்ததுனால மைனாரிட்டி மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு அதை திரும்ப அவங்க வாங்கிக்கிட்டாங்க அப்படிங்கிறதுலையும் புரிஞ்சுக்கணும்.
ம்.
அதே சமயத்துல நாங்க எப்ப பார்த்தாலும் மைனாரிட்டியின் காவலர்கள், நாங்க தான் அப்படி துப்பாக்கி வச்சுட்டு மைனாரிட்டியை காப்பாத்துறேன்னு போலி வேஷம் போட்டுட்டு இருக்கிற அயோக்கிய திமுக காரனுங்க என்ன பண்ணாங்கன்னா, மரியாதைக்குரிய இந்த உலகமே போற்றக்கூடிய அப்துல் கலாம் ஐயா இரண்டாவது முறை ஜனாதிபதியா நிக்கிறப்ப பாஜக வேட்பாளராக இருந்தாலும் அவரை ஆதரிப்போம் அப்படிங்கிற நிலையெடுத்த அம்மா ஒரு பக்கம், கலாம் என்றால் கலகம் அப்படின்னு சொல்லி கலாம் ஐயா அவர்கள் இரண்டாவது முறை ஜனாதிபதியா வராம தடுத்த வரலாறு உடையவர் கருணாநிதி அப்படிங்கிறத உங்களுக்கும் உங்க வாசகர்களுக்கும் சொல்றேன்.
ம். ம்.
GK Moopanar அப்படின்னு இன்னைக்கு மரியாதைக்குரிய வாசன் அவருடைய தகப்பனார் காமராஜருடைய வழி வந்தவர், எளிமையின் இலக்கணம்னு சொல்லக்கூடிய மூப்பனார் ஐயாவுக்கு அன்னைக்கே பிரதமர் வாய்ப்பு வந்தப்ப மரம் ஏறி மூப்பனாரெல்லாம் போய் பிரதமர் ஆக்கணுமா அப்படின்னு குறுக்க கட்டையை போட்டு அந்த மூப்பனார் அந்த இடத்துக்கு வர விடாம, ஏன்னா இன்னைக்கு ஒரு உலகம், அதாவது கடவுள் காமராஜ் என்ற பெயரில் மனிதனாய் பிறந்த தினம் என்று காமராஜ் என்ற மனித கடவுள் எங்களை எல்லாம் படிக்க சொன்ன கடவுள்.
ம்.
நானெல்லாம் இன்னைக்கு எமோனியோ சொல்லுவாங்க, நான் வெள்ளை சட்டை போட்டு நான் கௌரவமா உட்கார்ந்து பேசுறேன்னா அதுக்கெல்லாம் என் அப்பச்சி காமராஜர் தான் காரணம். அவர் கட்டின கல்விச்சாலையும் தொழிற்சாலையும் அவர் கொண்டு வந்தா குடிக்க சொன்னவர் அல்ல காமராஜர். அந்த காமராஜருடைய பிறந்த நாள்ல முதல்ல அவரை நினைவா வணங்கிட்டு அவருடைய சிஷியரா இருந்த GK மூப்பனாருக்கு பிரதமர் வாய்ப்பு வந்தப்ப அதை கட்டையை போட்டு கெடுத்த ஒரு கருணாநிதி அப்படிங்கிறதோட அதை நான் போயிடுறேன், அந்த விஷயத்த கிடக்குறேங்க.
ஓகே. ம். ம்.
இது வந்து which is very unfortunate. மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் முதல் சந்திப்பிலேயே திரு எடப்பாடி பழனிசாமி அவரும் பேசிக்கிட்டது, mister Palaniswami 2026 for ADMK, 2029 for BJP அப்படின்னு சொல்லி அதற்கான திட்டங்கள்லாம் பேசி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஒப்புதல் தெரிவிச்சு இந்த கூட்டணி ஏற்பட்டதுக்கு அப்புறம் தமிழகத்துல இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்ததில்லை. கூட்டணி மந்திரி சபை இப்ப மத்தியில பாத்தீங்கன்னா 2014 19 பாஜக அறுதி பெரும்பான்மை பெற்று கூட சில பேர் அவங்க கூட்டணியில மந்திரி சபையில இடம் கொடுத்தாங்கிறது அது வேறு.
ம்.
இந்த கதை விடுவானுங்களா அது இல்ல, மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி. மத்தியில இவன் சேர்ந்துட்டு கொள்ளையடி போனா மாநிலத்துல ஆனா அவன் கூட்டணியில் இருக்கிற எவனையும் சேர்த்துட்டு கொல்ல பணத்துல பங்கு தர மாட்டான், அதுக்கு போகல.
அது பாஜகவோட கொள்கை. ஆனா தமிழக மக்கள் இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை கொடுத்ததில்லை. கடைசி வரைக்கும் மைனாரிட்டி அரசு மைனாரிட்டி அரசுன்னு அம்மா வசைபாடின கருணாநிதி கூட சாதுரியமா கடைசி வரைக்கும் யாரையும் மந்திரி சபையில சேர்த்துக்கலங்கிறப்ப தமிழக அரசியல் களங்கிறது இங்க வேற மாதிரி ஒரு கட்டமைச்சு இங்க ஏதோ பாஜக ஒரு வந்து மதவாத சக்தியெல்லாம் கதை விட்டுட்டு இருக்கிறப்ப தேவையில்லாம சர்ச்சை தரக்கூடிய இந்த விவகாரத்தை மாண்புக்குரிய மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் ஏன் தொடர்ந்து பேசுறார் அப்படின்னு எனக்கு தெரியல.
ம்.
அதாவது ஆங்கிலத்துல ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ட்ரஸ்ட் டெபிசிட் அப்படிம்பாங்க.
ம்.
இது ஒரு நம்பிக்கையின்மை ஏற்படுத்துகிறது ரெண்டு கட்சி தொண்டர்கள் மத்தியிலையும்.
ம். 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 ம்.
அதனால இது இப்படி நான் என்ன திரும்ப நினைக்கிறேன்னா, விஜய், சீமான் போன்ற புதியவர்கள் வரவால் ஒருவேளை தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுக வெற்றி பெற்றாலும் தனித்து ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு அது எண்ணிக்கையை பெறாது. அப்ப நாங்க கூட்டணி மந்திரி சபையில் இடம் பெறுவோம் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு பேசுறாரா என்னன்னு தெரியல. அதுக்கு திரு எடப்பாடி பழனிசாமி தெளிவா சொல்லிட்டாரு, என் தலைமையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அறுதி பெரும்பான்மை பெற்று தனியாக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு தெளிவா சொன்னதுக்கு அப்புறமும் திரு அமித்ஷா அவர்கள் தொடர்ந்து இந்த மாதிரி பேசுறதுங்கிறது கூட்டணியில ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மாதிரி, ஏன்னா இப்ப கோயம்புத்தூர்ல நடந்த புரட்சி தமிழருடைய எழுச்சி பயணம், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பயணத்துல பாத்தீங்கன்னா பாஜக தலைவர்கள் தவிர மாதி தொண்டர்கள் எல்லாருமே பெருவாரியா கலந்துக்கிட்டு ஒரு ஜெல் ஆகிட்டு இருக்கிறப்ப தயவு செய்து திரு அமித்ஷா அவர்கள் இதை பற்றி பேசாமல் தவிர்த்து விட்டு இரண்டு கட்சியும் இணைந்து பயணிக்கக்கூடிய ஒரு சுமூகமான வழியை அவர் வந்து சொல்லணும் அப்படின்னு ரொம்ப இந்த கூட்டணி வெல்லணும் அப்படிங்கிற உண்மையான நோக்கத்தோட உங்க சேனல் மூலமா அது வேண்டுகோளா வைக்கிறோம்.
ம். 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 இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். திரு அண்ணாமலை அவர்களுக்கு நீங்க பலமுறை நீங்க அறிவுரை சொல்லியிருக்கீங்க. எப்படி who are you? Are you deciding authority? Amit Shah is the only deciding அத்தாரிட்டின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. இப்போ திரு அமித்ஷா அவர்களுக்கு திரு salem manikandan அவர்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறார். நீங்கள் இது போன்ற ஒரு பேச்சுக்களை நீங்க உண்டு பண்ணீங்க அப்படின்னா, இந்த கூட்டணிக்குள்ளார ஒரு சில சலசலப்புகள் ஏற்பட்டுவிடும். தமிழக அரசியல்ல இதுவரை வந்து கூட்டணி ஆட்சி அமைந்ததில்லை. இப்படி நீங்க சொல்ல சொல்ல வந்து ஒரு பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி திரு salem manikandan அவர்கள் அமித்ஷா அவர்களுக்கு ஒரு ஆலோசனை வழங்குகிறார்.
இந்த கம்யூனிஸ்டுக்காரங்க எல்லாம் கும்மிடி பூண்டியில உட்காந்துட்டு டொனால்டு ட்ரம்பை எச்சரிக்கிறேன் அப்படின்பானுங்களா, அந்த மாதிரி அமித்ஷாவை எச்சரிக்கிறேன் அப்படின்னு சொல்ல சொல்றீங்களா?
ம்.
அரசியல்ல அண்ணாமலையை விட எனக்கு அனுபவம் அதிகம். அந்த அடிப்படையில அவருக்கு நான் சில இது நல்லது அப்படின்னு சொல்றேன்.
சரி.
அமித்ஷா அவர்கள் ஏறத்தாழ ஒரு 40 ஆண்டு காலம் களத்தை கண்ட ஒரு மிக மூத்த அரசியல்வாதி. இந்த தமிழகத்துல உண்மையாலுமே இந்த திராவிட மாடல் ஆட்சியை தூக்கி எறியணுங்கிற நோக்கத்துல சேர்ந்திருக்கிறப்ப இதை உருவாக்குன சாமியே நீங்க தான். நீங்க பேசுற ஒரு பேச்சுனால இது சிதைஞ்சு போயிடக்கூடாது, வெற்றி முழுவதுமா வரணும், இங்க ஆட்சி அமைக்கணும், இந்த திராவிட மாடல் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், நாட்டுக்கு மோடிங்கிற மாதிரி ஸ்டேட்டுக்கு எடப்பாடி வரணும் அப்படின்னு கூட்டணியை உண்டாக்கிய கடவுளே உங்கள் வார்த்தையால் அந்த கூட்டணிக்கு எந்த பாதகமும் வந்துடக்கூடாதுன்னு மிக மூத்த இந்தியாவின் இரண்டாவது இரும்பு மனிதர் அமித்ஷாவுக்கு கோரிக்கையா வைக்கணும்.
ம். ம்.
என் உயரம் தெரியும்.
ஓகே. நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு உங்களோட கருத்துக்கள தெளிவா பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள் சார்.
வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி தம்பி. மீண்டும் ஒரு முறை கர்ம வீரர் காமராஜர் நினைவு நாளில் அந்த மகானை வணங்குகிறேன், போற்றுகிறேன். நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.